ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், மீண்டும் ஒரு மேரேஜ் ட்ராக்கா ஒரு பிரைம் டைம் சீரியலா அப்படின்னு தான் இருந்துச்சு. இந்த பிக்சரை பார்த்ததுமே என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுடைய நம்பர் ஒன் சீரியலாக இருந்துட்டு வர நம்ம கயல் சீரியல் தான் செவன் தேர்ட்டி ஸ்லாட்ல ராக் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரீசெண்டாக ஹீரோ ஹீரோனுடைய மேரேஜ் ட்ராக் வந்து முடிஞ்சிச்சு, பல தடைகளை தாண்டி. இப்போ அதை தொடர்ந்து மற்றும் ஒரு மேரேஜ் ட்ராக் வர இருக்கு போல. இந்த சீரியல்ல ஷாலினியா இருக்காங்க இல்லையா, ஷாலினி கேரக்டர் பண்றாங்க இல்லையா, அவங்க நேத்திக்கு ஒரு பிக்சர் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அவங்க கழுத்துல வந்து புது மஞ்சள் தாலி இருந்துச்சு. அதுல வந்துட்டு அவங்க அதை போட்டு அந்த பிக்சரை ஷேர் பண்ணி guess what upcoming episodes in Kayal அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒருவேளை அன்புக்கும் ஷாலினிக்கும் சடனாக வந்து மேரேஜ் முடிஞ்சிடுச்சோ, ரொம்ப ட்ராக் பண்ணாமா அப்படின்னு தான் தோணுச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் எந்த மாதிரி ட்விஸ்டோட இவங்களுடைய மேரேஜ் நடக்க இருக்கு அப்படின்னு சொல்லி. அண்ட் இன்னொரு சைடு ஒரு சின்ன கேப்க்கு அப்புறம் சரவண வேலிஸ் பேக் அப்படின்னு சொல்லிட்டு அவரே இந்த பிக்சரை வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. ஸோ அப்கமிங்ல ஏதோ ஒரு பெரிய சம்பவம் லோட் ஆகிட்டு இருக்கு போல. இன்னொரு சைடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சைத்தோடைய பெஸ்ட் ஃப்ரெண்டான நட்சத்திரா அவங்க வந்து இன்னைக்கு கயல் ஷூட்டிங் ஸ்பாட் போனாங்க போல. அங்கிருந்து ஒரு குட்டி வீடியோ ஷேர் பண்ணி ஸ்பாட்ல பிஜிஎம்மோட தான் நடிப்பாங்க போல இந்த டீம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபன்னியா ஒரு கேப்ஷனோட அந்த மேக்கிங் வீடியோ வந்துட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அங்கே சீரியஸாக ஏதோ டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. கயல் அந்த எழில் எல்லாருமே இருக்காங்க அந்த பிக்சர்ல பார்க்கும்போது. ஈவன் இதை வந்துட்டு நட்சத்திரா ஷேர் பண்ணதுமே ஒருவேளை அவங்களும் கெஸ்ட் ரோல் பண்றாங்களோ அப்படின்னு தோணுச்சு. பட் இன்னும் எனக்கு அது ரிலேட்டடாக அப்டேட் கிடைக்கல. ஜஸ்ட் ஷூட்டிங் ஸ்பாட் போயிருக்காங்களா இல்லை அவங்களும் ஏதாவது ஸ்பெஷல் அப்பியரன்ஸ்ல வர இருக்காங்களான்னு சொல்லிட்டு ஒன்ஸ் அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.